காணொலியை பார்ப்பதற்கு முன்னாடியே இந்த காணொலியை ஷேர் பண்ணி நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க, குறிப்பா அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்துங்க அப்படின்னு ஒரு சின்ன கோரிக்கை வச்சுக்கிறேன். ஏன் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 500 ஆண்டுகள் பழமையான நாயக்கர்கள் காலத்துல கட்டப்பட்ட ஒரு பழமையான ஒரு வழிப்போக்கர் தங்கும் மண்டபம். 30 தூண்கள், சொல்லப்போனா 350க்கும் மேற்பட்ட சிற்பங்கள் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வழிப்போக்கர் மண்டபங்க. இந்த மண்டபம் எங்க இருக்கு அப்படின்னா, விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து கிருஷ்ணன் கோவில் செல்லும் சாலையில தாங்க இருக்கு. இதுதான் சாலை, பாத்தீங்கன்னா தெரியும். சாலையில எத்தனையோ பேர் போறாங்க. ஆனா இந்த மண்டபத்தை பெரிதளவுல யாரும் கவனிக்கிறது இல்ல. இன்னைக்கும் இந்த மண்டபம் வந்து உயிரோட்டத்தோட தான் இருக்குது. கொஞ்சம் இதை சீர் செய்யலாம். ஏன்னா மேல் தளம்லாம் பாருங்க, அந்த மேல் கூரை எல்லாம் இன்னமும் அழகா தான் இருக்குது. இதை ஒரு பயன்பாட்டுக்கு கொண்டு போனா ஒரு 500 வருட பழமை வந்து பாதுகாக்கப்படும். தயவு செஞ்சு இந்த காணொலியை பாக்குறவங்க இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஏன்னா இவ்வளவு சிற்பங்கள் உள்ள ஒரு அழகிய தூண்கள் கொண்ட இந்த மண்டபத்தை நாம அடுத்த தலைமுறைக்கு நிச்சயம் கொண்டு போகணும். அதனால தயவு செஞ்சு நீங்க ஷேர் பண்றது மூலம் ஒரு நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க.